Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி. இதை ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், மூணு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு பச்சை திராட்சை எடுத்திருக்கேன். இதே ரெசிபியை நீங்கள் கருப்பு திராட்சையிலையும் செய்யலாம். இப்போ திராட்சையை நல்லா தண்ணீரில் போட்டு அலசி எடுத்துக்கலாம். நார்மலாகவே நம்ம எப்பயுமே திராட்சை வாங்கணும்னா அதை நல்லா வெது வெதுப்பான தண்ணீரில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டு கலந்துட்டு அதில் திராட்சையை போட்டு நல்லா அலசி சுத்தப்படுத்தி எடுத்துக்கங்க. அப்போ தான் நம்மளுக்கு உடனே தொண்டை கரகரப்பு சளிலாம் பிடிக்காமல் இருக்கும். திராட்சையிலே இது மாதிரி நீட்டாக இருக்கும் பச்சை திராட்சை, அதை எடுத்துக்கோங்க. அதில் விதைகள் அதிகம் இருக்காது. இப்போ திராட்சை எல்லாத்தையுமே காம்புலேருந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி நல்லா தண்ணியை வடியை விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு இது மாதிரி ஸ்டீமர் பிளேட் இருந்தால் போட்டுடுங்க. அதில் நம்ம அலசி வடிய வச்ச திராட்சை எல்லாத்தையுமே ஸ்டீமர் பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது மாதிரி மாற்றிட்டு இதை அப்படியே மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். இதே நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக விட்டுறக்கூடாது, ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம். நான் இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. பாருங்கள், திராட்சை நல்லா வெந்திருக்கு. இதை அப்படியே ஆற விட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி நல்லா ஆற விட்டுடுங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு இதை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆற விட்ட பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கங்க, ஆறாமல் சேர்த்துடாதீங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே ஆறி இருக்குது. இது எல்லாத்தையும் அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதில் தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. திராட்சைலாம் திரி திரியாக தெரியாத அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணிலாம் நம்ம சேர்க்கவே இல்லை. ஆனால் திராட்சையை வேக வச்சுட்டு அரைச்சதுனால நல்லா தண்ணி விட்டு இருக்கு பாருங்கள். இப்போ அரைச்ச இந்த திராட்சை விழுதை ஒரு வாணலில் மாற்றிக்கலாம். நல்லா அடி கனமான கடாயை எடுத்துக்கோங்க. நான் நான்ஸ்டிக் கடாயின்றதுனால நெய்லாம் எதுவுமே சேர்க்கலை. நான்ஸ்டிக் கடாய் இல்லாமல் வேறு ஏதாவது கடாயில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்த பிறகு திராட்சை விழுதை சேர்த்து நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்திங்கனாலே போதும், அதில் இருக்க ஈரம் பூரா நல்லா வத்தி வரும். இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறதுனால நல்ல ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. சேர்த்து நல்லா கைவிடாமல் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்துக்கலாம். அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி கொஞ்சம் திக்காகணும்.
இந்த அளவுக்கு நல்லா திக்கான பிறகு இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணீர் நல்லா வத்தின பிறகு இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கிலோ திராட்சைக்கு நான் இரநூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரையும் சேர்த்து செய்யலாம். வெள்ளை சர்க்கரை சேர்த்து செஞ்சிங்கன்னா கலர் மாறாது, உங்களுக்கு அதே க்ரீன் கலரில் கிடைக்கும். நான் வீட்டில் செய்யறதுனால ஹெல்த்தியாக இருக்கட்டுமே நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்கிறேன். பாருங்கள், சர்க்கரை சேர்த்ததும் நல்லா கரைஞ்சி இலகன பதம் வந்திருக்கு. இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதை அப்படியே மூடி ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. நடுவில் திறந்துட்டு கலந்துட்டு கலந்துட்டு கொதிக்க விடுங்க. இதை அப்படியே நீங்கள் திறந்த வாக்கில் கொதிக்க விட்டிங்கன்னா அடுப்பு பூரா தெரிச்சிடும். அதனால் இது மாதிரி மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா திக்காக வந்திருக்கு. அதில் சேர்த்த பட்டையும் ஏலக்காவையும் எடுத்துடலாம். அதோடய ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்கும். எடுத்துட்டு இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. பேனில் ஒட்டாமல் இது மாதிரி நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இது மாதிரி பேனில் ஒட்டாமல் வந்ததுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி ஆற விட்டுடலாம். நல்லா ஆறணும். ஆறின பிறகு இதை நம்ம ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு மூடி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஆறின பிறகு இன்னும் திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ அதை அப்படியே ஒரு பாட்டிலுக்கு மாற்றிக்கலாம். கண்ணாடி பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் ஈரெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா துணியால் தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாட்டிலில் எல்லாத்தையுமே மாற்றிக்கலாம். மாற்றி இதை நல்லா டைட்டாக மூடி மூணு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக சுவையான ஹெல்த்தியான ஜாம் ரெடி ஆகிடுது. பாருங்கள், எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதை வீட்டிலே செஞ்சதுனால எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். இது சாக்லேட் ஃப்ளேவரில் சூப்பராக இருக்கும் நாட்டு சர்க்கரை சேர்த்ததுனால. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுலேருந்து எடுத்து சப்பாத்தி, பூரி, ப்ரெட்டு எல்லாத்துலேயுமே நீங்கள் தடவி சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு டக்குன்னு ப்ரெட்டு இருந்தாலும் அதில் நீங்கள் தடவி கொடுக்கலாம். இல்லை சப்பாத்தி சுட்டாலும் அதுக்கு சைடிஷ்லாம் எதுவும் செய்யாமல் இந்த ஜாமை எடுத்து தடவி கூட நீங்கள் பரிமாறலாம். சப்பாத்தி பூரியில் தடவி இதை அப்படியே ரோல் பண்ணி கூட நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம். நல்லா சாப்பிட சூப்பராக இருக்கும். அதிக காசு கொடுத்து இன்னும் கடையில் வாங்காமல் சீசனில் கிடைக்க பார்த்தே திராட்சையை அதிக அளவில் வாங்கி இது மாதிரி ஜாம் ரெசிபியை ஈஸியான முறையில் ஹெல்த்தியாக செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.